அதுக்குள்ள வீடியோக்குள்ள ஒரு கண்ட்ரோலி மைனை நம்ம பயங்கரமா திட்டிருக்கோம். வீடியோ சீக்கிரம் டிலீட் ஆகிறதுக்குள்ள பாத்துருங்க. வெற்றி கழகத்தின் மாபெரும் அப்டேட். விஜய் அவர்களோட அடுத்த பிரச்சாரம் நமக்கு டேட் வந்துருச்சுங்க. சேலத்தில் 30ஆம் தேதி அண்ணன் எல்லாத்தையும் மீட் பண்றாரு. அவங்களுக்கு காவல்துறை அனுமதி கேட்டிருக்காங்க. எத்தனை கிலோமீட்டர் எந்த இடம்ன்றதை அடுத்தடுத்த அப்டேட்ல தரோம். இன்னைக்கு வீடியோ ஃபுல்லுமே ஒரு புறம்போக்கு திருநாயை பத்தி தான் நம்ம பேச போறோம். அந்த திருநாய் யாரு என்ன பேசியிருக்குன்றதை உங்களுக்கு நான் வீடியோக்குள்ள போக போக சொல்றேன். நேற்று விஜய் அவர்கள் பேசினதுக்கு பல ரியாக்ஷன் பயங்கரமா வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு ரியாக்ஷன் தான் இந்த அவன் என்னெல்லாம் பேசியிருக்கான். ஏன்னா அவனை பீப் சவுண்ட் போட்டு கூட திட்டலாங்க. ஏன்னா நீங்க அவன் பேச்ச கேட்டதுக்கப்புறம் நீங்களே அதே மாதிரி தான் திட்டுவீங்க. ஒரு பொம்பளைங்களை எப்படி திட்டக்கூடாது, ஒரு பெண்களை எப்படி பேசணும், ஒரு மதிக்க தெரியாதவன் தீய சக்தி அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த தீய சக்தியிலிருந்து ஒரு கேடுகட்ட புறம்போக்கு பேசுறதை கேட்டுட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
இந்த கடை சாத்தின ஒண்ணு பிறப்பான் தெரியுங்களா? வீடு இருக்காது. சாத்தின கடையாண்டா கருத்தரிச்சவனை பாத்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? பத்து போனவனுக்கு பிறந்தவனை பாத்துக்கிறீங்களா? அப்படிப்பட்ட ஆளெல்லாம் இந்த மேடையில இருந்துகிட்டு 2 வருஷம் கட்சி ஆரம்பிச்சவன் திட்டுறான், 6 மாசத்துல கட்சி வர்றவன் திட்டுறான். அதெல்லாம் அடிக்கிற வெள்ளத்துல அடிச்சுன்னு போற தூசி தும்பு அது மாதிரி. உக்கால ஓடி இந்த பவள விழா பாப்பா 41 பணத்தையும் சீக்கிரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்கவுங்க வீட்டில் கொடுத்து ஒரு பேரை சாகடிச்சு அவ்வளோ பேருக்கு அஞ்சலி கூட அடி போடி புறம்போக்குன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. சொல்லுப்பான்னு கூப்பிடணும்னு சொல்றான். 73 வயசு அம்மா அம்மா பெத்தாத்தால ஆத்தான்னு கூப்பிட்டானோ இல்லையோ, ஓத்தா எவ்வளோ எவ்வளோயோ ஆத்தான்னு கூப்பிட்டானுங்க. இப்போ என்ன சொல்றான்?
இந்த உக்கால ஓலி பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏன்னா இவன் எப்படிலாம் பேசுகிறேன், என்னடா அக்கா திடீர்னு இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு படுத்திருந்து பிறந்தவன் அவனை யாரை சொல்கிறான் அப்படின்னா யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது இந்த கரூர் சம்பவம் நடந்துச்சு. கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனால் இவன் வந்து எப்படி சொல்கிறான்னா, விஜய் அவர்கள் கொன்னுட்டாரு, கொன்னதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாரு, போயிட்டு நாங்கள் தான் வந்து இருந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தோம். 73 வயசு ஆளானவரை நீங்கள் ஏன் அப்பான்னு சொல்லக்கூடாது? ஏன்டா 73 வயசானா தாத்தாடா, இது கூட உனக்கு தெரியல அப்படின்னா எப்படா நீங்கள் தாத்தாவாவீங்க? அப்பாவாவே இருந்துக்குருவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தாத்தாவாகிற வயசெல்லாம் இன்னும் வரலையா? அதே எனக்கு ஒன்றும் புரியல அவன் கேட்குறது. நீங்களும் மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இன்னும் எந்தெந்த சைட்லலாம் இருந்து நம்மளுக்கு எதிர்ப்புகள் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் களத்தில் இல்லாதவங்கன்னு சொன்னது எங்களை கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உண்மைதாங்க. பிஜேபியும் சரி, சில கட்சிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து நம்ம கணக்கிலே எடுத்துக்க கூடாது. விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, பாஸ் எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு பாஸ், நீங்கள் வந்து சண்டைக்கு வான்னு கூப்பிட்டா கூட எங்களுக்கு வரதுக்கு டைம் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பாரு. இங்கிட்டு சீமான் அண்ணன் ஒரு பக்கம் வந்து கதறாப்ல, தம்பி வேணாம் தம்பி அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்னடா அது சினிமா டைலாக்கா மாற்றி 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 பேசிட்டே இருந்தாப்ல. இன்னைக்கு சீமான் அண்ணன் திடீர்னு ஒரு மாதிரியா பேசுறாரு அப்படின்னு நமக்கும் தோணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள என்ன பேச போறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நேற்று ஒரு மதுரையில் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஈரோட்டில் நடந்துச்சு. அண்ணன் பேசினாரு, அண்ணன் பேசினதை கேட்டிருப்போம். நம்மளும் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அண்ணனோட அந்த ஈரோடு பேச்சுன்றது செம்மையாக இருந்துச்சு. அதுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்களும் இருக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு தடவை வந்து விஜய் அவர்கள் வந்து செங்கோட்டையன்ட்ட ஒரு தடவை கேட்டிருக்கலாம், இப்படிலாம் பேசலாமான்னு கேட்டிருக்கலாம். ஏன்னா அரசியல் அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையன் அவர்கள்ட்ட விஜய் கேட்டுட்டு பேசியிருக்கும் போது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுருக்க மாட்டாரு. ஏன்னா தீய சக்தி அப்படின்ற ஒரு இடம் வந்து எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மாவும் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் விஜய் அவர்கள் சொன்னது வந்து ஒரு தப்பான விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோன்ற நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா முட்டாப்பயல்களாம் முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டே செங்கோட்டையனோட தான் அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன். அது யாருக்குமே இன்னும் புரிய மாட்டேங்குது. இன்னும் கூட ஜெயலலிதா அம்மா அவர்களை வந்து இன்னைக்கு எல்லாருமே அம்மா அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் வச்சு பேசுகிறோம் அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ தூரம் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. ஏழை பெண்கள் அந்த தாலிக்கு தங்கம், குழந்தை பெற்றவங்களுக்கு, மாசமாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ நல்லது அவங்களால செய்ய முடியுமோ, ஒரு பெண்ணாக இருந்து ஒரு இரும்பு பெண்மணியாக அவங்க தமிழ்நாட்டை அந்த அளவு பாதுகாத்திருக்காங்கன்னே நம்ம சொல்லணும். ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் பெண்கள் பாதுகாப்புன்றது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவன் என்ன பேசுகிறான், எவன் எவ்வளையோ ஆத்தான்றான் கோத்தா அப்படின்லாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னா இதெல்லாம் வந்து காதில் கேட்குதா? ஏன்னா இன்றைக்கி சவுக்கு மீடியா அப்படின்றவர் நாகரிகமாக பதிவு போட்டார், தன்னிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு வீடியோ போட்டிருக்காரு. அவரை நீங்கள் கொண்டுட்டு போய் உள்ளே போட்டிருக்கீங்க அப்படின்னா இவன் வாயில கூவமே ஓடுதே, இவனெல்லாம் நீங்கள் ஏன் சும்மா விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. இது வந்து நமக்கே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. என்னடா உங்கள் சைட்லேருந்து பேசுகிறவங்க எல்லாம் பேசலாம், அப்போ அதனால தானடா தீய சக்தின்னு சொல்கிறாங்க, உண்மை அதை தான் அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் சைட்லேருந்து பேசுகிறவனுக்கு வந்து எந்த கடிவாளமும் கிடையாது. இப்போ நம்மலாம் வந்து பேசிட்டோம் அப்படின்னா அவங்கள பேசிட்டோம் தொட்டுட்டோம் அப்படின்னா உடனே நாங்கள் கைது பண்ண போகிறோம், விசாரணைக்கு கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அவங்க சொல்லிட்டு போட்டோம். இன்னைக்கு நம்ம மதுரையில் நம்ம அந்த என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று கிறிஸ்மஸ் விழான்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துனாங்க மதுரையில். அவங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் பண்ணுறது இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கார்ல, அவர் தான் வந்திருந்தாப்புல. ரோட் ஷோ அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரோட் ஷோலாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோங்க. ஏன்னா ரோட் ஷோ அப்படின்னா ரெண்டு பக்கமும் மக்கள் நிற்பாங்க, தலைவர் அவர்கள் வந்து கை காமிச்சிட்டு வரணும். ஆனால் தமிழ்நாட்டில் ரோட் ஷோக்கு தடை இருக்குங்க. அதுதான் ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ரோட் ஷோக்கு தடை இருந்தும் கூட இவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ பண்ணுறாங்க, ஒரு ஸ்டேஜ் எல்லாம் போட்டு பயங்கரமாக சேர்லாம் அடுக்கி வச்சு நலத்திட்ட உதவிலாம் கொடுக்குறாரு. ஆனால் என்ன பாருங்க, பாவம் வாங்கத்தான் ஆள் இல்லை, ஒருத்தர் கூட இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அதை வந்து ஒரு நலத்திட்ட உதவின்னு சொல்லிட்டு ஒரு லேடிஸ்க்கு மட்டும் வந்து அந்த தையல் மிஷின் வந்து அண்ணன் கொடுக்குறாப்புல. அதை மட்டும் அவங்க கட்சிக்காரங்கன்னு சில பேர், நல்ல வேளை பத்திரிகையாளர் ஒரு 100 பேர் இருந்தாங்க, இல்லைன்னு வைங்களேன் சந்திச்சிருச்சிருக்கும். அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு நிலைமை. இப்போ காலி சேர் முன்னாடி அண்ணன் பேசுகிற வீடியோலாம் இருக்குது, பாட்டு வாங்க நம்ம பேசுவோம்.
வருஷத்துல பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் உட்பட சிறுபான்மையின மாணவர்கள் 1 லட்சம் பேருக்கு கடந்த 4 வருஷத்துல மட்டும் மொத்தம் 7 கோடி ரூபாய் அளவுக்கு கல்வி உதவித்தொகை மட்டும் வழங்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல பணிபுரிகின்ற பணியாளர்கள் அவங்களுடைய நலவாரிய உறுப்பினர்.
எப்படி நம்மளுக்குலாம் பார்க்க மேலே எவ்வளோ குளு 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 குளுன்னு இருக்கு. ஏண்டா ஒரு தலைவன் கிட்டத்தட்ட 11 மணிக்கு தான் வரப்போறாரு, 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான் அந்த கூட்டமே நடக்க போகுதுன்னு தெரியுதுன்னு போது காலையில் 6 மணிலேருந்து படுத்து கிடக்காண்டா. இதில் வேற நிறையா பேர் சொல்லுவாங்க, நடிகனுக்கு தான் கூட்டம் வரும், நடிகைகளுக்கும் வரும், அதெல்லாம் வந்து இது வந்து சினிமா கூட்டங்க, இது சீக்கிரமாக கலைஞ்சு போயிடும். ஒரு ஆள் கூட போகலடா வெளியில். 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து லேடிஸ் பொம்பளை ஆளுங்க உட்காந்துருந்து பார்க்குறாங்க அப்படின்னா தலைவர் விஜய் தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஆனால் இங்கே கூட்டமே 1 மணி நேரம் தாங்க, 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஒரு ஆள் இல்லை. 100 ரூபா கொடுத்து 200 ரூபா கொடுத்து 300 ரூபா கொடுத்து கூப்பிட்டா கூட ஒருத்தர் வரமாட்டேன்றாங்க அப்படின்னா அந்த கேடுகட்ட கேவலன்றது என்ன செய்யறதுன்னு தெரில. இப்போ 200 ரூபா கொடுத்து கூப்பிட்டா கூட ஒரு நின்றுட்டு போவோம் அப்படின்றதுக்கு கூட மக்கள் வருவாங்க, பகலாக இருக்கும். ஐயா முதல்வர் ஸ்டாலின் வந்திருந்தப்ப நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஒவ்வொரு ஆளுக்கும் 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் மகளிர் குழுக்கெல்லாம் கூப்பிட்டு கூட்டிட்டு வந்திருந்தாங்கன்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி கூப்பிட்டு ஆள் வரல. அதை விட பெரிய காமெடி என்ன அப்படின்னா, அந்த கிறிஸ்மஸ் வரப்போறனால அவங்களுக்காக ஒரு நலத்திட்ட உதவிங்க, போர்வை, சேலை, அந்த தையல் மிஷின், சில நலத்திட்ட உதவிகள்லாம் செய்யும்போது நீங்கள் ஓசியை கொடுத்தா கூட நீங்கள் வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கேவலன்றதை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. ரெண்டாவது பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு 5000 பேருக்கு பிரியாணி விருந்துன்னு சொல்லி வச்சிருந்தாங்க அமைச்சர் சார்பில். அங்கே ஒரு அமைச்சர். ஆனால் அந்த 5000 பேத்துக்கான பிரியாணியை சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைங்க. பார்த்துக்கோங்க, 2000 பிரியாணி நேற்று வேஸ்ட் ஆயிருச்சு. ஏன்னா இப்போ ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இருக்குன்னா அந்த தேவாலயம் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே அந்த கிறிஸ்மஸ் வர டயத்தில் எல்லா ஏழை மக்களுக்கும் உதவி செய்வாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து போட்டு அவங்களுக்கு மக்களுக்கு ஏதாவது நல்லா செய்யணும், இல்லை தன்னோட சர்ச்சுக்கு வரவங்களுக்கு நல்ல உதவி செய்கிற ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10,000 20,000 பேருக்கு மேலே அங்கே நலன் பெறவங்களும் இருக்காங்க, வந்து சாப்பிட்டு போறவங்களும் இருக்காங்க. ஆனால் இவர் வர்றாருன்னு சொன்னது என்னமோங்க, என்னன்னு தெரியலங்க, ஆளே வரலன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தத்துக்கு உள்ளா இருப்பாரு. நைட்லாம் வந்து அவருக்கு தூக்கம் இல்லையா. கிட்டத்தட்ட பிரியாணி ஒரு 2000 பேத்துக்கான பிரியாணி வேஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னா நாங்கள் கடைசியில் நாங்களாம் அங்கே போய் சாப்பிட்டோங்க. அதெல்லாம் உண்மையிலே பத்திரிகையாளர்கள்லாம் அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க, நல்லபடியான சாப்பாடுலாம் இருந்துச்சு, எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் ஏன் சாப்பிட மக்கள் வரல அப்படின்னும் போது அங்கே நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை வந்தால் நம்மளை வந்து எதுவும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மதத்துக்கான நடந்த ஒரு விழா மாதிரி மாத்திட்டாங்க. இப்போ நலத்திட்ட உதவிகள் அரசு தர்றாங்க அப்படின்னா எந்த ஒரு விழாவும் ஒரு மதமும் வந்து சாராம இருக்கிறது தான் வந்து அதுதான் உண்மை. இன்னைக்கு கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இஸ்லாம் மதமா இருக்கட்டும், இந்து மதமா இருக்கட்டும், எல்லாருமே ஒன்றா இருந்து எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக கொண்டாடுற எல்லா விழாக்களுமே இன்னைக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ்ன்றது ஒரு நாள்மரா இருக்கிறது. அதுதான் எங்களோட மதுரை அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு திருப்பரங்குன்ற விவகாரத்தில் ஆரம்பிச்சு இவங்க மத பிரச்சனையை உள்ள கொண்டு வராங்களோ அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து மத அரசியல்ன்றது நல்லாவே வருது. ஏன்னா ஒரு தீபம் ஏற்றுறதுக்காக இன்னைக்கு மதுரையில் ஒரு உயிர் போயிருச்சு. அதுதான் இன்னைக்கு மதுரையில் பெரிய நியூஸாகவே இருக்கு. ஏன்னா கடைசியில் ஒரு தீபம் ஏற்ற சொல்லி ஒரு வீட்டோட தீபத்தை அணைச்சிட்டாங்கன்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. அந்த ஒரு மலையில அந்த ஒரு தூண்ல தீபம் ஏற்றுறது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஏன் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்றது தான் தெரியல. என்ன யோசிக்கிறாங்க, என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்க வீட்டு பொம்பளை எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க, எல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஏன் இவங்க இப்படி பண்றாங்கன்றதா கேள்விக்குறி. நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கோங்க. நேற்று விஜய் அவர்கள் பேசின பேச்சு எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய பேர் வந்து சேர்ந்திருப்பாங்க, நான் சேர போறாங்கன்னு விஜய் அண்ணன் தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. அதை விட ஒரு மாசம் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேலம்ல 30ஆம் தேதி வந்து விஜயோட அடுத்த பிரச்சாரம் இருக்கு. இதுதான் நம்ம சேனல் வந்து உங்களுக்கு தரப்போற மிகப்பெரிய அப்டேட். இன்னும் வந்து நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. நேத்தே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சேலத்துல 30ஆம் தேதி அண்ணனோட அடுத்த ஒரு பிரச்சார விழா நடக்க போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையிட்ட அனுமதி வாங்கணும் இல்லையா, அந்த அனுமதிக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. எந்த இடம் தேர்வாகுது, எத்தனை மீட்டர்ல இருக்கு, எத்தனை கிலோ அந்த ஒரு இடத்தோட பரப்பளவு என்ன, அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் இவங்க தான் நமக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவாங்க. அந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அமைக்கணும். எல்லாம் அமைச்சதுக்கு அப்புறமா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் தரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க, சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.